இங்கனைக்கெல்லாம் காலை வச்சுக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. இப்போ கோயில் கும்புற இடம் இது. இந்த இடத்துல காலை வச்சுக்கிட்டு இவங்க இருக்கிறனால இங்கே பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு விரட்டிட்டு வந்து என்ன அடிக்க வராங்க. இங்கே அன்னைக்கு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தேன். இவர் அன்னைக்கு சொல்லிட்டு போயிருந்தேன். இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடிக்க வராங்க. நாங்களும் தோட்டத்தில் தான் இருக்கிறோம். தோட்டத்தில் இருக்கிறோங்கிறதுக்காக இவங்க இப்படி செய்ய தேவையில்லை. பாருங்க, இந்த சாமி கும்பிட்ற இடத்துக்கு வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து எங்களை மிரட்டிக்கு இருக்காங்க. இது என்ன அநியாயம் இல்லை?
இன்னும் ஒரு இனவாத சம்பவம் இன்றைய நாளில் பதிவாகி இருக்கிறது. இன்று எனக்கு பகல் வேளையில் ஒரு காணொலி ஒன்று கிடைத்திருந்தது. அவிசாவளை எலிஸ்டன் தோட்டம், அவிசாவளை புவக்பிட்டியவில் உள்ள எலிஸ்டன் தோட்டத்தின் மேற்பிரிவிலே இடம்பெற்ற ஒரு சம்பவம் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. ஒரு இளைஞன் அந்த பகுதியின் தோட்ட கண்காணிப்பாளர்கள் 2 பேரால், சிங்களவர்கள் 2 பேரால் தாக்கப்பட்டிருக்கின்றார். இத்தனைக்கும் அவர் சொன்னது, தன்னுடைய மாடசாமி கோவில், தாங்கள் வழிபடுகின்ற அந்த கோவில் இடத்திலே சப்பாத்து கால்களோடு நடக்க வேண்டாம் என்று. எனக்கு ஒரு காணொலியும் பகிரப்பட்டிருந்தது. அந்த காணொலியை முதலில் நீங்கள் பாருங்கள்.
இங்கனைக்கெல்லாம் காலை வச்சுக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. இப்ப கோயில் கும்புற இடம் இது. இந்த இடத்துல காலை வச்சுக்கிட்டு இவங்க இருக்கிறனால இங்க பாருங்க, இவ்வளவு தூரத்துக்கு விரட்டிட்டு வந்து என்ன அடிக்க வராங்க. இங்க அன்னைக்கு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தேன். இவர் அன்னைக்கு சொல்லிட்டு போயிருந்தேன். இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடிக்க வராங்க. நாங்களும் தோட்டத்துல தான் இருக்கிறோம். தோட்டத்துல இருக்கிறோங்கிறதுக்காக இவங்க இப்படி செய்ய தேவையில்லை. சரியா? பாருங்க, நாங்க இங்க ஊர்ல இருந்துகிட்டு எங்களை அடிக்க வரந்தா ஸ்டாப் இருந்தா இங்க வந்து மிரட்டாங்க. இந்த பாருங்க, மிரட்டி இருக்காங்க. இது என்ன? அப்ப நாங்க ஊர்ல வாழ வேணாமா? ஊர்ல வாழ வேணாமா? இவங்க தோட்டத்தை நீங்க பாருங்க. இங்க வந்து கோயில்ல வந்து காலை வச்சுக்கிட்டு அதை சொன்ன தப்புன்ட்டு என்ன அடிக்க வாரீங்க. அது வேற கதை, அது வேற கதை. நான் ஆனா கால் வைக்க வேணும் தான் சொன்னேன். அதுக்கு அவசரம் இல்லண்டா, அவசரம் இல்லண்டா நான் எங்க போறது?
මෙතන මේක ඉවසන්න ඕනේ. හරිද? මෙහෙමයි මම ආයේ පස්සේ විසඳන්න තමයි.
காண்டத்தை மாறு, நீங்க அடிக்கதான் ගාණ්ඩ පුළුවන්, ගාණ්ඩ ගාණ්ඩ කියලා ගාණ්ඩ මාරු. ඔව් ගාණ්ඩ මාරු. එයා ගව්වේ නැද්ද? මූණට මෙව්ව කරන්නේ නැද්ද? මූණට මෙව්ව කරන්නේ නැද්ද? ඇවිල්ලා කා ගෙව්වේ නැද්ද මට? මට මෙයා තමයි ගෙව්වේ. බය නෑ හරි. මට බය නෑ. ඔව් ගෙව්වා.
இந்த காணொலி வெளியானுடன் நான் அந்த தாக்குதலுக்குள்ளான அந்த இளைஞரை தேடிப்பிடித்தேன். இமேஷ் என்ற ஒரு இளைஞர். நான் அவிசாவளை பகுதிக்கு பல தடவைகள் போயிருந்த வேளையில் இவரை நான் சந்தித்திருக்கிறேன். ஒரு துடிப்பான சமூகத்திலே பற்றுக்கொண்ட ஒரு இளைஞர். அந்த இளைஞர் இந்த சம்பவத்திலே தாக்கப்பட்டது பற்றி நான் அறிந்தவுடன் அவர் இப்பொழுது வைத்தியசாலையில் இருப்பதாக அறிந்து கொண்டேன். உடனடியாக அவரை வைத்தியசாலையில் வைத்து அவரோடு உரையாட முடியுமா என்று கேட்டு அவர் காயங்களுக்குள்ளாகி இப்பொழுது சிகிச்சைகளை பெற்றுக் கொண்டு வருகிறார். இந்த நிலையில் வேடிக்கையான விடயம் என்னவென்று சொன்னால், அதே வைத்தியசாலையிலே இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் என்று சொல்லப்படும் இந்த 2 பேர் அவர்களும் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது.
இமேஷோடு நான் உரையாடிய வேளையில் அவர் சொன்ன சில தகவல்கள் நிச்சயமாக இங்கே கவனிக்கப்பட வேண்டியவை, குறிப்பாக சட்டத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டியவை. இதை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மூலமாக நாடாளுமன்றத்திலும் இந்த விடயம் இடம்பெறுவதற்கும் இவருக்கான சட்ட நடவடிக்கைகள் சரியான முறையில் எடுக்கப்படுவதற்கும் குறிப்பாக இந்த குற்றத்தை இழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவதற்குமான ஏற்பாடுகளை செய்வேன் என்ற உறுதியை வழங்கியிருக்கிறேன். இதோ இமேஷோடு நான் இந்த தொலைபேசி மூலமாக நடத்திய உரையாடல் இது. இன்று அவிசாவளை எலிஸ்டன் தோட்டம் மேற்பிரிவிலே போக்விட்டிய பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது சமூக வலைதளங்களில். குறிப்பாக எம்மவர்களுக்கு தொடர்ந்தும் இப்படியான பல்வேறு இடங்களில் பெரும்பான்மை இனத்தவரால் நடக்கின்ற சில கொடுமைகளை பற்றி தொடர்ச்சியாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. போலீசாரிடம் எத்தனை தடவைகள் இதை பற்றி முறையிட்டாலும், நாடாளுமன்றத்தில் எத்தனை தடவைகள் இதை பற்றி பேசினாலும், தோட்ட அதிகாரிகள் பல பேரால் நடக்கின்ற இந்த கொடுமைகளை பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் தட்டி கேட்க வேண்டியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் நேரடியாக பாதிக்கப்பட்டவர் இமேஷ் என்ற அந்த சகோதரர். அவரோடு இப்போது தொடர்பு ஏற்படுத்தியிருக்கிறேன். இமேஷ், வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
இமேஷ், என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இன்னைக்கு
ஓ வணக்கம் அண்ணா. நான் தற்பொழுது விசால போதனா வைத்தியசாலையிலிருந்து கதைக்கிறேன்.
வைத்தியசாலையில் போயிருக்கீங்க?
ஏன்னா வைத்தியசாலையிலிருந்து தான் கதைக்கிறேன்.
ம்
என்னால இப்பதான் கொஞ்சம் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆக முடிஞ்சுச்சு. ஓகே, நான் உங்களோட வயசுக்கு வந்து இந்த சம்பவத்தை நான் ஷோர்ட்டா சொல்லி விட்டேன்.
ம்
நான் காலையில வந்து வேலைக்கு போற நேரத்துல வந்து பழமையா அவர் வந்து எப்போதுமே வந்து நம்மளோட மாடசாமி கோவில் இருக்கு, அதாவது எங்களோட வழிபாட்டு தெய்வம், நாட்ட வழிபாட்டு தெய்வம், அந்த இடத்துல வந்து அந்த பீடத்து மேல அவரு வளமையா கால் வச்சிருப்பார். அந்த அந்த பகுதியில தான் கால் வச்சு போன் பேசி இருப்பார். நான் ஏற்கனவே இதுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன்.
ஆ
இந்த சந்தர்ப்பத்திலையும் நான் அவர்கிட்ட சொன்னேன், இது நாங்க கும்பிடுற இடம், இதுல நீங்க கால் வைக்காதீங்க, எங்களுக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு.
ம் ம்
அவர் சொல்லியிருந்தாரு, அண்ணா
ம்
நீ இதை கேட்க நீங்க யாரு அப்படின்ட்டு.
ஓ
ஒயாட்ட மொனோது வெண்டோனே அப்படின்னாரா சிங்களத்துல, ஒயாட்ட மொனோது வெண்டோனே அப்படின்னா. அப்படின்னா எனக்கு என்ன நடக்கணும், நாங்களும் ஒரு உரிமையை அந்த சந்தர்ப்பத்துல அவர் தூசண வார்த்தையால என்ன பேசி கீழே இறங்கி வந்தார்.
ம் ம் என்ன நடக்கும்? ம்
அது கீழே இறங்கி வந்து இன்னொருத்தர் அவரோட பேர் வந்து இவரு அனுர, இன்னொருத்தரோட பேர் வந்து இன்னொரு ஃபீல்ட் ஆபீசர் ஒருத்தர் இருந்தார், அவரையும் வர சொல்லி ரெண்டு பேரும் என்ன நெஞ்ச புடிச்சு தள்ளி தள்ளி தள்ளிக்கிட்டே மோத வேண்டோனே காண்டு புலனு காண்டு அப்படின்ட்டு என்ன நெஞ்ச புடிச்சு தள்ளிக்கிட்டே வந்தாரு.
ம்
அதுல சொன்ன முக்கியமான வார்த்தை, எஸ்டேட் விருது அவங்களையா, இதுல அவங்க சொல்றதான் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு.
ம் ம்
அப்ப அந்த சந்தர்ப்பத்துல எனக்கு ஓங்கி கண்ணத்துல விட்டாரு,
அடிச்சாரா? ஓகே, கன்னத்தில். ம் ம்
கையை நீட்டிக்கிட்டு வந்து கண்ணத்துல அடிச்சாரு.
ம்
அடுத்தது நான் தடுக்கும் போது நான் விழுந்துட்டேன் கீழே.
ம்
அடுத்து ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன அதை தாண்டி ஒரு சின்ன கான் இருக்குது, அந்த கான்ல விழுந்து என்ன மிதி மிதின்னு மிதிச்சாங்க.
ம்
எனக்கு இது சரியான வருத்தமா இருக்குண்ணா. ஏன்னா இதே நாங்க ஒரு படிச்சு எங்களுக்கு சமூகத்துல ஒரு விஷயம் தெரிஞ்ச எங்களே இப்படி நடத்துறாங்களா இருந்தா, நான் இதுல உண்மையிலுமே எந்த ஒரு பிழையும் இல்லை என்கிட்ட.
ம் ம்
பிழை இருந்தா அவர்கிட்ட வந்து நான் சொன்னேன், ඔයාට වැරදින් කිව්වේ නෑ, මේක අපි වඳින්න තැනට சொன்னேன், அதுக்கு இப்ப இப்படி என்ன நடத்தினாரு, அதுக்கு சரியான பிரச்சனையா இது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல.
ஆ
அடுத்தது போலீஸ்க்கு வந்து
போலீஸ் சொன்னீங்களா அதை பத்தி?
நான் இதை பத்தி போலீஸ்க்கு சொல்ல முன்னாடி எனக்கு மயக்க மாதிரி வந்துருச்சு.
ம்.
அப்ப அந்த சந்தர்ப்பத்துல நான் என்ன ஒரு என்னுடைய மச்சான் வந்து ஹாஸ்பிட்டல்ல கொண்டாந்து சேர்த்தாரு.
இமேஷ், இந்த சம்பவம் நடந்த காணொலியை பார்த்தேன். அந்த காணொலியில் அவர் சொல்கிறார், தான் உங்களுக்கு அடிக்கல, தான் உங்களுக்கு அடிக்கவில்லை என்று சொல்லி சொல்கிறார். நீங்கள் இது பற்றி போலீசுக்கு முறைப்பாடு செய்தீர்களா?
அண்ணா, நான் போலீஸ்க்கு வந்து முறைப்பாடு செய்ய முடியாத சுச்சுவேஷன். நான் வந்து நேரா ஹாஸ்பிட்டலுக்கு என்னால முடியல, நெஞ்சு வருத்தம் வந்து அதோட என்னுடைய உயிர்நிலைக்கு அவரோட முட்டியால் அடிச்சாரு.
ஆ ஆஹா ஓ
அப்ப அது அதே நேரத்துல நான் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன்.
ம்
வந்து ஹாஸ்பிட்டல்ல உள்ள கட்டாயம் ஹாஸ்பிட்டல்ல உள்ள ஒரு போலீஸ் அதிகாரி நம்ம கிட்ட வாக்குமூலம் எடுப்பாரு.
வாக்குமூலம் எடுப்பார். ஆமா. ம் ம்
அந்த போலீஸ் அதிகாரி எடுப்பார் எடுப்பார் என்று நான் பல மணி நேரமா பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆ
அவர் எனக்கிட்ட வந்து 2.5 மணியை போல அவர் வந்து என்கிட்ட வாய்ஸ் எடுக்கிறாரு.
ம்
வாய்ஸ்னா அவர்கிட்ட கட்டவுத்தர் எடுக்கிறாரு. என்ன கேள்வின்னா அந்த அந்த காணொலியும் இருக்குது என்கிட்ட.
ம்
அவர் என்ன கேட்கிறாருன்னா, உங்களோட பேர் என்ன, உங்களோட ஊர் என்ன, இந்த சம்பவம் எவ்வளவு தூரம் இருந்து எவ்வளவு தூரத்து வரைக்கும் நடந்துச்சு.
ஆ ம்
நான் இதுக்கு முதல்ல சொல்றதுக்கு முதல்லயே அவர்கிட்ட நான் கதையை சொல்ல போறேன், அவர் பிரச்சனையை சொல்ல போறேன்.
ம்
அப்ப அவர் வந்து நமக்கு ஏன்ட்ட வித்தர உத்தரவு நான் சொல்றதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க.
ஓ ஆ
அப்ப அவரோட பேர், என்னுடைய பேரு, நான் பிறந்த திகதி, எவ்வளவு தூரத்துல இருந்து எவ்வளவு தூரத்து வரைக்கும் சம்பவம் நடந்தது, இதை மட்டும்தான் அவர் வாக்குமூலமா பதிவு செஞ்சிருக்காரு.
இவர் எங்க?
ஆனா இதே இதே
இவர் போகக்கூடிய போலீஸா?
அவிசாவல போதனா சாலை வைத்தியசாலையில் உள்ள ஒரு போலீஸ் அதிகாரி.
சரி. ம் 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 ம்
இதே சந்தர்ப்பத்துல அவங்க கிட்ட வந்து ஒரு மணி நேரமா வந்து அவங்களோட வாக்குமூலம் எடுத்திருந்தாரு.
ஆஹா ஹா ஹா ஹா.
எடுத்து எனக்கிட்ட வந்து பல மணி, அதுவும் ஒரு 2-3 மணி மணியாவது பிறகுதான் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக என் பேரையும் இதுகளையும் கேட்டு போனார். என் விலாசம், என்னுடைய முகவரி இதுகளை மட்டும் தான் கேட்டார்.
ம் ம்
பிரச்சனையை பத்தி எந்த ஒரு விஷயமும் கேட்கல. எங்கன்னா அடிபட்டுச்சு, எப்படி அடிச்சாங்க, என்ன ஒரு விஷயமுமே கேட்கல. இந்த நேரத்துல எனக்கு இப்ப நான் யூரின் போகும்போது எனக்கு யூரின்ல வந்து பிளட் கட்டி கட்டியா வருது.
ஓ
நான் டாக்டர்கிட்ட நாளை காலையில ஸ்கேன் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம என்ன அவங்க ரெண்டு பேரும் அடிச்சு மிதிச்சதுல வந்து இந்த அடிபட்டிருக்கு, இருந்து இருந்து இதயம் வந்து அது துடிக்குது, அழுத்தப்படுது, அது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
டாக்டர் என்ன சொல்றாங்க இதுக்கு?
டாக்டர் வந்து முதல் எக்ஸ்ரே ஒன்று எடுத்திருக்காங்க.
ம்
அடுத்தது வந்து பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு இருக்காங்க. இது உங்களுக்கு அடிப்பட்ட இது கொஞ்சம் இதாகிரும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்.
பாப்போம் நாளைக்கு என்ன மாதிரி ரிப்போர்ட்டுகள் பார்க்கறது தான் செய்ய வேண்டியது இருக்குது.
சரி தம்பி.
இந்த இப்ப மருந்து கொஞ்சம் கொடுத்த பிறகு பெயின் கில்லர் கொடுத்தாங்க. அது கொடுத்த பிறகு கொஞ்சம் வருத்தம் குறைவா இருக்கு.
ம்
அதோட ஸ்ப்ரெயின் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது ஓகேயா இருக்குது.
ம். சார், இதை பற்றி நடவடிக்கை நாங்கள் பார்க்குறோம்.
ஆனா இதே நேரத்துல அவர்களும் என்னை வந்து அட்மிட் ஆகி தான் இருக்கிறாங்க.
நாங்கள் சொல்லுங்க.
ஆனா அவர்களுக்கு எந்த ஒரு அடி எங்க எனக்கும் புரியல.
ஆஹா.
நான் அடிக்கவும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ம் ம்
நம்ம ஏன்னா அந்த எங்களை வந்து அதிகாரிகளா இருக்கட்டும், நாங்க தமிழரா பிறந்துட்டோமா இல்ல மலையக தமிழரா பிறந்துட்டோமா, இன்னும் அடிமையா வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்களா என்னவோ தெரியல.
ம்.
நாங்க இன்னைக்கு இந்த விஷயத்த கேட்காட்டி எங்களோட வாழ்நாட்டுல பல மக்கள் பல பேரும் இதே அடிமைத்தனத்துல இருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உருவாகும். இன்னைக்கு நம்ம இந்த வார்த்தையை கேட்கலாம்.
இல்லை, அப்படி விட முடியாது. நாங்கள் இதை பற்றி பேசத்தான் வேணும். கரெக்டாக நீங்கள் துணிச்சலாக இதை பற்றி பேசினதுக்கு, அதாவது நீங்கள் எந்த விதத்துலையும் வன்முறையில் நீங்கள் ஈடுபடலை, நீங்கள் உங்களோட உரிமையை கேட்டிருக்கீங்க, சரியான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. நாங்கள் இதை பற்றிய நடவடிக்கைகளை தொடர்ந்து பார்ப்போம். என்ன தம்பி, ஒன்றும் யோசிக்க வேணாம். சரியா?
நன்றி, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே. இது பற்றிய உரிய சட்ட நடவடிக்கைகள் ஒரு பக்கம் எடுக்கப்பட வேண்டியது மிக அவசியம். குறித்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த வேண்டும். இதை இப்பொழுது பகிரங்கமாக நாங்கள் வெளிப்படுத்த வேண்டியிருக்கிறது. காரணம், பல்வேறு இடங்களில் இப்படியான சம்பவங்கள் அண்மை காலமாக இடம்பெற்று வருவதை பார்க்கிறோம். குறிப்பாக தெற்கிலே மாத்தறை பகுதியில் இவ்வாறான தோட்ட பகுதியொன்றில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் குறித்த விடயத்தையும் அண்மையில் நாடாளுமன்றத்திலே மனோ கணேசன் இதை பற்றி வெளிப்படுத்தி இருந்தார். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது பற்றி சொல்லப்பட்ட பிறகுதான் குறித்த அந்த இளைஞர் பிரபாகரன் அந்த இளைஞர் தாக்கப்பட்ட பிறகு அந்த தோட்ட அதிகாரிகள் தலைமறைவாகி இருந்தார்கள். பின்னர் வந்து அவர்கள் சரணடைந்திருந்தார்கள். 3 நாட்களுக்கு பிறகு அந்த விடயத்தை பார்க்கிறோம். இப்போது இந்த தாக்குதல் நடத்தியவர்களும் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் இப்படியான விடயங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக. இந்த விடயங்கள் சும்மா லேசில் கடந்து விடப்பட முடியாத, இல்லாவிட்டால் ஒன் ஆஃப் இன்சிடென்ட், ஒரு சில சம்பவங்கள் மட்டுமல்ல சொல்லி கடந்து விட முடியாது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற சம்பவத்துக்கான நீதியும் இந்த சம்பவத்துக்கான நீதியும் கட்டாயமாக கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம்.